அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்க நினைத்தவை என்ற யூடியூப் தளத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாம் கேட்க இருக்கிற பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிரவீன் காந்தியினுடைய இயக்கத்தில் நாகார்ஜுன், சுஸ்மிதா சென், ரகுவரன், எஸ்பிபி பாலசுப்ரமணியம், வடிவேலு ஆகியோர் நடித்த ரட்சகன் படத்தில் இடம்பெற்ற நெஞ்சே நெஞ்சே பாடல் பற்றி தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். பாடலுக்கு போவதற்கு முன்னதாக பாடலை பற்றி பார்ப்போமே ஆனால், எதற்கும் அடங்காமல் கோவப்பட்டு பொறுமை இழந்து சண்டை பிடிக்கும் கதாநாயகன் காதல் வயப்பட்டு காதலியின் அன்பு கட்டளைக்கு இணங்கி அமைதியாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்வார். இந்த சந்தர்ப்பத்திலே கதாநாயகன் எதிரிகளால் பல்வேறு இன்னல்கள் இன்னல்களுக்கு முகம் கொடுத்தும் பொறுமையோடு அவர்களுடன் சண்டை போடாமல் விலத்திச் செல்வார். ஒரு கட்டத்திற்கு மேலே எதிரிகளால் கதாநாயகனது தந்தையே கொலை செய்யப்படும் போது அதனை பொறுக்க முடியாமல் பொங்கி எழும் காதலன் தன்னுடைய காதலியிடம் வந்து, உன் அன்பு கட்டளைக்கு இறங்கி என்னுடைய தந்தையே இழக்க வேண்டிய ஆகிட்டதே என்பதை மன குமுறலுடன் பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கும். இதனை பெண்ணே பெண்ணே உன் வளையல் எனக்கொரு விலங்கல்லவோ, காற்றுக்கு சிறை என்னவோ, தன்மானத்தின் தலையை விற்று காதலின் வாழ்வாங்கவோ, கண்மூடி நான் வாழவோ, உன்னை எண்ணி முள் விரித்து படுக்கவும் பழகிக் கொண்டேன், என் மேல் யாரும் கல்லெறிந்தால் சிரிக்கவும் பழகிக் கொண்டேன், உள்ளத்தை மறைத்தேன் உயிர் வரை பொறுத்தேன், சுயத்தை எதுவோ சுட்டதடி வந்தே, நெஞ்சே நெஞ்சே மறந்து விடு, நினைவினை கடந்து விடு, நெஞ்சே நெஞ்சே உறங்கிவிடு, நிஜங்களை துறந்து விடு என்றதாக இப்பாடல் அமையும். இப்பாடலை சிறப்பிக்கும் முகமாக கே ஜே ஜேசுதாஸ் மற்றும் சாதனா சர்கம் ஆகியோரின் குரல் மேலும் இப்பாடலை மெருகூட்டியிருக்கும். தொடர்ந்து இவ்வாறான நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும் பாடல்களை கேட்பதற்கு நீங்கள் கேட்க நினைத்தவை என்ற யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.